நேற்று புதிய முதல்வராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று சிறிது நேரத்தில் அரசு பங்களாவை உடனே காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பி முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்திற்கு நெருக்கடி தரப்பட்டுள்ளது. தமிழக முதல்வராக நேற்று வரை இருந்த பன்னீர்செல்வம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள அரசு பங்களாவில் வசித்து வருகிறார். இங்கிருந்தபடியே சசிகலாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டார். எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று சிறிது நேரத்தில் பொதுப்பணித்துறை மூலம் பன்னீர்செல்வத்திற்கு திடீர் நெருக்கடி தரப்பட்டுள்ளது. பொதுப்பணித்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பொதுப்பணித்துறை செயலாளர் அலுவலகம்தான் அமைச்சர்களுக்கு பங்களாவை ஒதுக்குகிறது. பன்னீர்செல்வம் தற்போது எம்எல்ஏவாக மட்டுமே உள்ளார். இதனால் அரசு பங்களாவை காலி செய்ய வைக்க ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. துறை செயலாளர் அலுவலகத்தில் இருந்து தபால் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இன்று அவருக்கு நோட்டீஸ் கிடைக்கும். நோட்டீஸ் கிடைத்த பின் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அரசு பங்களாவை அவர் காலி செய்ய வேண்டும். இல்லையென்றால் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, கழிவுநீர் குழாய் இணைப்புகளை துண்டிக்க வாய்ப்புள்ளது. இந்த பங்களா புதிதாக அமைச்சரான செங்கோட்டையனுக்கு வழங்கப்படலாம். அது இன்னும் முடிவாகவில்லை. பன்னீர்செல்வத்திற்கு ஓமந்தூர் அரசினர் தோட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதியில் அறை ஒதுக்கப்படும். இவ்வாறு அவர் கூறினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.